Kuttyma Tamil T V நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் doctor mohan ஆனந்தன் பேசுகிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சரி, உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் mohan ஆனந்தன்.
ம் மோகனுங்கிறது உங்க பேர், ஆனந்தன்ங்கிறது அப்பா பேரா?
ஆ ஆமாம் சார். எப்படி அவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க?
நீங்க டாக்டர்னு சொன்னீங்க. என்ன சார்?
எப்படி அவ்வளோ தெளிவாக கேட்குறீங்க? ஆ
அதான் சார், வேதம் புரியுது படத்துல வந்து அவர் சத்யராஜ் வந்து குளத்துல குளிக்க போவார். அப்ப அந்த பையன் கேட்பான், பாலுங்கிறது உங்க பேரு, தேவரிங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமான்னு கேட்டோன்னே அப்படியே சப்பு சப்புன்னு அடிக்கிற மாதிரி இயக்குனர் பாரதி ராஜா வந்து ஷாட் வச்சிருப்பாரு.
ம் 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 ம்
அதனால இப்ப நீங்க mohan ஆனந்தன் சொன்ன உடனே ஆனந்தன் உங்க அப்பா பேரா தான் இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணேன்.
ம்
மற்றபடி வேற இதுல வேற ஒண்ணும் இல்லை. நீங்க ஒன்றும் ஒரு ஜாதி பேரையும் வேற எதையும் சொல்லலை. இல்ல பாலுத்தேவர் அப்புறம் வேலு நாயக்கர் அப்படிலாம் எதுவும் சொல்லலை.
இல்லை கரெக்ட்
இல்ல சார்.
இல்லை இல்லை கரெக்டாக தான் கேட்டுக்கிறீங்க.
சரி சார், இப்ப நம்ம காமெடியை விட்டுட்டு நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாமா சார்?
ம் இப்போ இல்லை சார்.
இப்ப நீங்க டாக்டர்னு சொன்னீங்க, அப்புறம் சினிமா நடிகராகவும் இருக்கீங்க.
ஆ ம்
எப்படி சினிமா துறைக்குள்ள வந்தீங்க? டாக்டரா இருந்து சினிமாக்குள்ள வந்தீங்களா, இல்ல சினிமால இருந்து இல்ல சினிமாவுல டாக்டர் பட்டம் வாங்கிட்டு டாக்டர் வேலை பாக்குறீங்களா?
டாக்டராக இருந்துக்கிட்டு தான் சினிமாவுக்கு வந்தேன். டாக்டர் ஆகிறது முன்னே சினிமாவுக்கு வந்துட்டேன்.
எப்படி வந்தீங்க, அந்த கதையை சொல்லுங்க.
அதெல்லாம் பெரிய கதை. நான் எஸ்எல்சி படிச்சுட்டு இருக்கும்போதே சேலத்திலிருந்து தினத்தந்தியில் புது முகங்கள் தேவைன்னு ஒரு ஆடு வரும். அதில் பதினஞ்சு பைசா ரெண்டு கார்டில் ஃப்ரம் டூ அட்ரஸ் எழுதி போட்டால் அவங்க நேரில் வர சொல்லி செலெக்ஷன் பண்ணி ஷூட் பண்ணுவாங்க.
சரி,
அதில் நல்லா நல்லா ஏமாந்தது தான் எனக்கு ஒரு அனுபவம்.
ஏமாந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு காசு ஏமாந்தீங்க?
அப்பயே ஐநூறுரூபா ஒரு நாள் ஷூட்டுக்கு.
அப்பயே ஐநூறு ரூபாய் பெரிய காசாச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அப்புறம் எப்படி சென்னைக்கு எப்போ வந்தீங்க?
அதுக்கு பிறகு படித்து முடிச்சுட்டு படிச்சுட்டு இருக்கும்போது சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சரி அங்கேருந்து வந்துட்டு இருந்தால் நமக்கு செட் ஆகாது. சென்னையில் வந்து ஒரு இடம் பார்த்து கிளினிக் வச்சுட்டு அப்படியே மொல்ல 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 படத்தில் நடிச்சிட்டு இருந்தேன் சார்.
டாக்டருக்கு எந்த ஊர்ல படிச்சீங்க?
மதுரையில் படித்தேன் சார்.
மதுரையில.
ம் ஆமாம்.
மதுரை மெடிக்கல் கவர்மெண்ட் காலேஜா? ஆனா நீங்க உங்க ஊர் எந்த ஊரு?
எங்கள் ஊர் வந்து பெத்தநாயக்கன்பாளையம்,
பெத்தநாயக்கம்பாளையம், சேலம் மாவட்டம். அங்க உங்களுக்கு காலேஜ்ல சீட் கிடைக்கலையா?
ஆத்தூர் தாலுக்கா. அங்கே அங்கே கிடைச்சி அங்கே வந்து டிகிரி தான் கிடைச்சிது. ஆனால் இது வந்து இங்கே தான் கிடைச்சிது.
கிடைச்சது.
ஆமாங்க.
சினிமாவில என்னென்ன படம்லாம் நடிச்சீங்க?
புது படத்தை சொல்லவா பழைய படத்தை சொல்லவா?
எல்லாமே சொல்லுங்க, வேற என்ன பண்றது?
முத முதல்ல நண்பர்கள் பட படத்தை நடித்தேன் சார். அப்புறம் புது மனிதன், மகாநதி, காவல் நிலையம். இப்போ லேட்டஸ்டாக படம் வந்து மனைவி அமைவதெல்லாம்.
மகாநதி படம் வந்து ஒரு கமலஹாசன் அவர்களுடைய படம் தான்.
ஆமாம் சார்.
அவரு சந்தான பாரதி இயக்குனர். குணா படத்துல நீங்க நடிக்கலையா?
ஆமாம் சார். குணா படத்தில் நடிக்கல சார்.
கூப்பிட்டாங்களா அவங்கள?
வர சொன்னாங்க. அப்போ என்னுடைய சூழ்நிலை போக முடியாமல் சூழ்நிலை ஆயிடுச்சு.
எங்க கொடைக்கானல் உங்களால போக முடியல.
கொடைக்கானலில் அந்த ஆந்திராவுக்கே கூப்பிட்டாங்க அங்கே.
ஆந்திராவுல ஆந்திராவில ஷூட்டிங் எடுத்தாங்க?
அந்த சில இதெல்லாம் அந்த பக்கம் எடுத்தாங்க. அந்த ஹில்ஸ் மாதிரி இந்த இது, அந்த பொண்ணெல்லாம் தேடுறாங்க பத்தியா, அந்த பொண்ணு இதெல்லாம் அந்த பக்கம்.
ஆந்திரால. அப்ப கொஞ்சம் தான் வந்து இங்க கொடைக்கானல்.
ஆமாம், ஆந்திரா பக்கம் ஒரு ஊர் சொன்னாங்க. அது கூப்பிட்டு என்னால் என்னுடைய சூழ்நிலைக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
உங்க கூப்பிட்டாங்க, நீங்க போக முடியல அந்த நேரத்துல.
ஆமாம்.
அப்புறம் வேற என்ன படம்? மனைவி அமைவதெல்லாம் சொன்னீங்களா?
மனைவி அம்மா இதெல்லாம் வந்து நான் சொந்தமாக ஒரு மூவி எடுத்தேன் சார்.
சொந்தமாவே எடுத்துட்டீங்க.
ஆமாம்,
எத்தனை கோடி பட்ஜெட்டு
ஒன்றும் பெரிய பட்ஜெட். முதல்ல டிஜிட்டல் வந்ததுனால நானும் இயக்குனரமாக சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக அந்த படத்தை எடுத்தோம், எடுத்துட்டோம்.
எடுத்துட்டீங்க?
அதுக்கப்புறம் டாம் டூம் கல்யாணம் இண்டிவிஜுவலாக எடுத்தேன் நான்.
நீங்களே ப்ரொடியூசரு.
நானே தயாரிப்பாளர் ஆகிட்டேன்.
தாமும் கல்யாணம்னா என்ன? படத்துல நிறைய கல்யாணம் நடக்குமா?
இல்லை இல்லை, ஒரு கல்யாணம் நடக்குது, அது எப்படி நடக்குதுங்கிறது தான் கதை, கருத்து.
கதை. கல்யாணம் நடக்கிறது தான் கதை.
ஆமாம், டாம் டும் கல்யாணம்.
தாம் டூம் கல்யாணம்.
ஆமாங்க.
இப்போ மனைவி அமைவதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் சொந்த படம், ரெண்டாவது இந்த தாம் டூம் கல்யாணம்.
ம்.
இப்ப அடுத்து என்ன படம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அடுத்தது ஜெயிச்சிட்டோன்னு ஒரு படம், ராஜேஸ்வரன் படத்தை நடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம்.
படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஜெயிச்சிட்டீங்க.
ஜெயிச்சு அப்படி படத்தின் டைட்டில் அது.
இல்ல படம் ரிலீஸ் ஆனா சார் சக்சஸ் மீட் ஜெயிச்சிட்டோம்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம் சார், படத்தினுடைய டைட்டில் ஜெயிச்சிட்டோம்.
படத்தோட டைட்டில் ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம். ம்.
எப்ப ரிலீஸு?
ஆஜி சார், இன்னும் கொஞ்சம் சி ஒரு ரெண்டு மூணு பணிகள் இருக்குது. அந்த பணிகள் முடிஞ்சால் first copy ready ready ஆயிடும்.
First copy ready ஆயிடும். இந்த ஃபர்ஸ்ட் காப்பி ஃபர்ஸ்ட் காப்பிங்கிறாங்களா, அப்படின்னா என்ன சார்?
எல்லாம் முடிஞ்சு திரைக்கு வரதான் ஃபர்ஸ்ட் காப்பி.
இப்போ படம் ரெடியா வரதான் ஃபர்ஸ்ட் காப்பி.
ஆமாம், எல்லாம் ரெடி ஆகி போட்டு காட்டுறாங்கல்ல, அதான் ஃபர்ஸ்ட் காப்பி ரெடியா.
நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா படம் பார்க்கும்போது காப்பி சாப்பிட்டுக்கிட்டே படம் பார்ப்பாங்க போல, அதான் ஃபர்ஸ்ட் காப்பி, ரெண்டாவது காப்பி அப்படின்னு
அது எல்லா படத்தையும் இன்டர்வல் கொடுப்பாங்க சார்.
இன்டர்வல் கொடுப்பாங்களா? ஓ, ப்ரிவியூ ஷோ பார்க்கும்போது இல்லை தேட்டர்ல பார்க்கும் இன்டர்வல்ல
பெரிய ஷோ பார்க்கும்போது தான் கொடுப்பாங்க. நம்ம லம்பாவை தனியாக டிக்கெட் வாங்கி நம்ம தான் காசு கொடுத்து காசு குடிக்கணும்.
காசு கொடுத்து குடிக்கிறாங்க.
ஆமாம் சார்.
சரி, இப்ப நீங்க வந்து இப்ப மனைவி அமைவதெல்லாம் படம் எடுத்திருந்தீங்க, தாண்டும் கல்யாணம் ஜெயிச்சுட்டு வந்தீங்க. நீங்க நடிச்சது வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து பிலிம்ல நடிச்சிருப்பீங்க கரெக்டா?
ஆமாம் சார்.
இப்ப டிஜிட்டல், பிலிமுக்கு டிஜிட்டலுக்கு என்ன வித்தியாசம்?
ஃபிலிம் வந்து அப்படிங்கிறதுக்குள்ள அமௌண்ட்டு போயிட்டே இருக்கும்.
ஆ சரி
ஸோ அதனால் டைரக்டருங்க அது நல்லா ஒரு சின்ன ஒரு அஞ்சாறு தடவை டேக் பார்த்துட்டு ரிகல்ஸ் பார்த்துட்டு மானிட்டர் பார்த்துட்டு அப்புறம் தான் டேக் போவாங்க. நல்லா மானிட்டர் பார்த்து டேக் போவாங்க.
சரி சரி.
டிஜிட்டல் அப்படி இல்லை, எத்தனை டேக் எடுத்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது, ஜிப்பு தானே. ஸோ அதனால தான் இப்போ சினிமாவில் வந்து யார் வேணாலும் நடிக்கலாம், யார் வேணாலும் கதாநாயகனாக வரலாம், பணம் இருக்கிறவன் ஹீரோன்னு வரலாங்க மாதிரி ஆயிடுச்சு.
அப்ப அதனாலதான் நீங்க ஹீரோ ஆயிருக்கீங்க.
அப்படி இல்லை, திறமைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி காலகட்டமும் ஒன்று இருக்குது. எல்லாம் சேர்ந்தாதான் சார் ஜெயிக்க முடியும்.
நடிப்பு பயிற்சி ஏதாவது எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை சார், நான் எந்த பயிற்சியுமே எடுக்கலை.
எப்படி பயிற்சி இல்லாம எப்படி நடிக்கிறீங்க?
நான் க ஸ்கூலில் படிக்கும்போதே அங்கே ட்ராமாலாம் கொஞ்சம் நடிப்பேன், இன்ட்ரெஸ்ட் எடுத்து நடிப்பேன் ஸ்கூலில்.
ஆஹ் ஆஹ்
அதில் கொஞ்சம் ஆர்வம்.
நாடகம் போட்டிருக்கீங்க.
ஆமாம், நானே எழுதி சின்ன சின்ன வேஷமாக பண்ணுவேன்.
சரி,
அதனால் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகம். கலைத்துறை கலைத்துறை
ஈடுபாடு அதிகம். ஓ, வேற என்ன சார், இப்ப இந்த இப்ப ந- நடிகர் ஆயிட்டீங்க, தயாரிப்பாளர் ஆயிட்டீங்க, அடுத்து ஏதாவது இயக்குனர் அவதாரம் ஏதாவது எடுக்கிறீங்களா?
ம் இல்லை சார், ரெண்டு மூணு கதை வச்சிருக்கிறேன். ஒரு படம் அப்படியே இப்போ வந்து எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். அது கொஞ்சம் இது கொஞ்சம் இந்த ப இந்த படம்லாம் முடிச்ச பிறகு தொடரலாம்னு இருக்கிறேன் சார்.
சரி.
வேணா ஒரு சங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் மெம்பர்ஷிப் வேறு.
யார் நீங்க?
ஆமாம், தயாரிப்பாளர் சங்கத்தில் மெம்பர்ஷிப்பு.
சங்கம்லாம் உங்களுக்கு படம் ரிலீஸ் டைம்ல ஏதாவது பிரச்சனை வந்தா சங்கம்லாம் உதவி செய்யறாங்களா?
எந்த உதவியும் செய்யலை சார்.
அப்புறம் எதுக்கு சங்கத்துல இருக்கீங்க?
சங்கத்தில் சேர்ந்து ஏதோ ஒரு ஒரு இதுக்காக தானே, நம்ம ஒரு தற்காப்புக்காக தான் சேர்றது.
ஆ,
படம் எடுக்கிறோம், நாளைக்கா பிரச்சனைனா ஏதாவது ஒன்றா என்ன பண்ணுறது, அந்த ஒரு ரீசனுக்காக தான் சார் நம்ம இது சங்கத்தில் இருக்கிறேன்.
ஆ. இருக்கிறீங்க சங்கத்துல. ஆனா சங்கம் ஒண்ணும் செய்யலைங்கிறது சொல்றீங்க,
சங்கம் ஒன்றும் செய்யல. வாசம்னா ஒரு சந்தா கட்ட சொல்லுவாங்க, மீட்டிங் கீட்டிங் கூப்பிட்டா வர சொல்லுவாங்க, அவ்வளோதான் பேசுவாங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். போனா டீ காபி கொடுப்பாங்களா?
அது உண்டு, அது எல்லா இடத்துலையும் உண்டு. சாதாரண ஒரு மீட்டிங்லேருந்து ஹை லெவல் மீட்டிங் வரைக்கும் அது உண்டு.
டீ காபி கொடுக்குறாங்க.
டீ காப்பு உண்டு.
நம்ம மற்றபடி படம் ரிலீஸ் பிரச்சனைன்னு போனா நீங்களே பாத்துக்கங்கிறாங்க.
அதை பற்றிலாம் எதுவும் பார்க்கலாங்கம்பாங்க, அவ்வளோதான்.
சரி சார். இப்ப நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வராங்க. இப்ப இளைய தளபதி விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம்.
ம் ம் ம்
நீங்க ஏதாவது கட்சி ஆரம்பிக்கிற ஐடியா இருக்கா?
சார், அவரு வந்து பல கோடி ரசிகர்கள் இதயத்தை கவர்ந்தவர் சார். அவருக்கு டைம் சூப்பராக இருக்குது. ஒருவேளை அவருக்கு ஜாதக பிரகாரம் சூரியன் உச்சமாகவோ ஆட்சியோ கூட இருக்கலாம்.
அவருக்கு
இருந்தால் இப்போ மோடி சார் வந்து விருச்சிக ராசிக்காரரு, அவர் இப்போ நாட்டையே ஆளலையா, அவர் நினச்சதுக்கோ தெரியல.
என்ன நட்சத்திரம் பிரதமருக்கு?
ராசி விருச்சிக ராசி, நட்சத்திரம் எனக்கு தெரியாது.
இப்ப விருச்சிக ராசி இருந்தா யார் வேணாலும் நாட்டை ஆளலாம் ஆண்டுலாமா?
அப்படி அப்படி முடியாது சார். அந்த அரசியல் யோகம்னு ஒன்று வரணும் வரணும்.
வரணும்,
எல்லாரும் பிஎம் ஆகிட முடியாது, சிஎம் ஆகிட முடியாது, அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏ எம்பி கூட ஆக முடியாது.
ஆயிட முடியாது.
அதுக்குன்னு அந்த யோகங்கள் இருக்கணும்.
யோகங்கள் வரணுங்கிறீங்க.
கிரகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் அரசியலுக்கு வரலாம் சார்.
அரசியலுக்கு வரலாம். சுக்கிரன் நல்லா இருந்தா சினிமாவுக்கு வரலாம். எதுவுமே இல்லைன்னா எங்க சார் வரலாம்?
அவங்கவுங்க தலையெழுத்து.
வீட்டுல இருந்து வெளியில வரலாம்.
வீட்டிலேருந்து வெளியே வரலாம். ஏன் அவங்கவுங்களுக்கும் இறைவன் ஒரு தொழில் கொடுக்குறான்ல, அதுதான் சார்.
வேற நடிகர்கள் கட்சி அப்ப இளைய தளபதியை பத்தி சொல்லிட்டீங்க.
ஆ
இப்ப அஜித் அஜித் அவர் கூட ஏதாவது படங்கள் நடிச்சிருக்கீங்களா?
இல்லை சார், ஒரு படத்துக்கு போனேன், அது நடித்தேன், அது படம் நான் போனேன். சரி தெரியல சார்.
இப்ப அஜித் வந்து பாத்தீங்கன்னா மீடியா நண்பர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து? ஏன்னா இப்ப நீங்க ஒரு நடிகரா இருக்கும்போது மீடியாவை சந்திக்கணும்ல, மீடியாவை சந்திக்காம அவர் வளர்ந்துட்டாரா?
அது வந்து அது அவருடைய தனிப்பட்ட கொள்கை. அது அது ஏன் அப்படி இருக்காரு, ஒருத்தருக்கும் ஒருத்தர் இதை டிஸ் டிசால்வ் பண்ணிடுவாங்க. அதுக்கு பேர் டைல்யூட் பண்ண டிசால்வ் பண்ணிடுறது, அது வெறுத்துடுற மாதிரி பண்றாங்க. அது அவரு தான் என்னன்னு சொல்லிட்டு
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க சார். நீங்க நடிகர் கமலஹாசன் அவர்கள் மாதிரி பேசுறீங்க, புரியாத மாதிரி பேசுறீங்க.
இல்லை சார், அதாவது அவர் வந்து மீடியா வெறுக்கிறாருன்னா, அதாவது ஒரு ஒருவேளை மீடியாவுக்கும் அவருக்கு ஏதாவது யாருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்கலாம்.
புரியுற மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன்.
அல்ல அதையே கூட ஒரு மனசுக்குள்ள ஒரு வச்சுக்கிட்டு ஒரு இதாக கூட பண்ணலாம். அல்லது நம்ம ஏன் மீடியா பற்றி ஏன் ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று ஏடா கூடமாக சொல்லிட்டு என்ன பண்ணுறது ஒரு பயத்தில் கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
அது அவருடைய தனிப்பட்ட இது.
அப்ப மீடியாக்காரங்க நாங்களா ஏழை விடமானவங்க நீங்க சொல்றீங்களா?
அப்படி நான் சொல்லலை சார்.
அப்புறம் எப்படி சொல்றீங்க?
மீடியா இல்லாமல் ஒரு எதையுமே இன்னைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆக முடியாது, வளர்ச்சி ஆக முடியாது சார்.
அஜித் அவர்கள் வந்தாங்கன்னா அவங்க வந்து முதல் முதல் பேப்பர்ல போட்டோ எடுத்தவங்க, வீடியோ எடுத்தவங்க எல்லாருமே மீடியாக்காரங்க தானே.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மூலமா தான் அவர் வளர்ந்து வளர்ந்தாரு.
ஒரு படம் வெற்றி ஆகிறதே வந்து மீடியாவில் தான் சார் இருக்குது.
சரி,
அவங்க தானே எல்லாம் ரிசல்ட் கொடுக்குறாங்க, இந்த படம் இப்படி இப்படி ஓடிச்சு இப்படி தள்ளி ஓடிச்சிட்டு.
இப்ப நீங்க இருக்கீங்கன்னா நாங்க இன்டர்வியூ எடுத்து போட்டாங்கன்னா உங்களுக்கு நாலு பேருக்கு தெரியும். டாக்டர் mohan இருக்காரு, தாம்பூம் கல்யாணத்துல நடிச்சிருக்காரு, ஜெயிச்சிட்டோங்கிற படம் எடுத்திருக்காரு, டாக்டரா இருக்காரு, இன்னும் நிறைய படம் எடுக்க போறாரு.
கண்டிப்பாக. ம்
நாங்க சொன்னாதானே தெரியும்.
கண்டிப்பாக சார்.
சரி சார், அப்புறம் வேற என்ன சொல்ல வரீங்க நேயர்களுக்கு? அடுத்தடுத்து உங்க ப்ராஜெக்ட் படத்துகளை பத்தி சொல்லுங்க.
நேர் அடுத்து விரைவில் ஜெயிச்சிட்ட படம் திரைக்கு வர மாதிரி இருக்குது சார். ஆனால் எனக்கு கொஞ்சம் இன்னும் ரெண்டு மூணு பேட்ச் ஒர்க்லாம் முடிச்சிட்டா ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆகிடும்.
சூப்பர். ரெடியா காப்பி ரெடியா இருக்கு, first copy.
Ready first copy ready ஆகிடும்.
Super super sir.
அதில் நான் ஊமையாக தான் நினச்சி ஊமையில தான் நான் பண்ணியிருக்கிறேன்.
அந்த படத்துல தயாரிப்பாளர் நீங்களே உண்மையாயிட்டீங்க.
ஆமாம், ஊமையாக தான் ஊமையாக நடிச்சிருக்கிறேன். கதையும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சரி சார், பேசி நடிக்கிறதுக்கு உண்மையா நடிக்கிறதுக்கு என்ன சார் வித்தியாசம்?
பேசி நடிக்கிறது ஈஸி சார், ஊமை நடிக்கிறது கஷ்டம் சார்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாம்.
எங்க ஏதாவது ஒரு கண்ணாடியை கலெக்ட் ஏதாவது ஒரு ரியாக்ஷன் பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
ப ப ப ப ப ப ப
என்ன சொல்ல வரீங்க? என்ன போக சொல்றீங்க? அடுத்த கேமரா ஆஃப் பண்ணிட்டு.
இல்லை சார், இங்கே வா அப்படி என்னன்னு கேட்குறதா சார் அது.
இது ஓகே சார். இது சைகையில புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல.
ம்
சைகை இல்லாம இப்ப ஊமையா இருந்தீங்கன்னா ஏதாவது சொல்லுங்களேன், சைகையிலே சொல்லுங்க.
ம்
வாயில இருந்து பே பேன்னு அந்த வார்த்தையெல்லாம் வராம ஏதாவது நடிச்சு காட்டுங்களேன். இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
இது ஒரு ஒருத்தரை கூப்பிட்டு என்ன பண்ற ஏது பண்ற உனக்கு ஒரு வேலை வேணும் திட்டி சொல்றது.
சிட்டி சொல்றீங்க, இங்க எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஆமாம்,
ஜெயிச்சுட்ட வந்து அப்ப சீக்கிரமா ரிலீஸ் ஆக போகுது. கண்ணாடி போட்டுக்கங்க சார், கண்ணாடி போட்டாதான் சார் உங்களுக்கு அழகு.
கண்டிப்பாக ரிலீஸ். நன்றி சார்.
இருக்கட்டும் சார், பரவாயில்ல. வேற என்ன சார் சொல்ல வரீங்க மக்களுக்கு?
மக்களுக்கு வந்து
இப்ப தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தல் வருது, அது மக்களுக்கு ஏதாவது சொல்லுங்களேன்.
சரி சார், அதாவது நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும் சார். எல்லாம் மைக்கில் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேம்பாங்க. தயவுசெய்து பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டு அடிமையிடக்கூடாது சார்.
பணத்தை வாங்காம ஓட்டு போட சொல்றீங்களா?
கொடுக்கறத வாங்கிக்கங்க, வேண்டாங்காதீங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
சரியா.
நல்லா நல்லா நிறுத்தி நிதானமாக யோசனை பண்ணி சிந்திச்சு ஓட்டு போட்டு நாட்டை நல்லபடியாக கொண்டு போங்க.
நான் கேட்க மறந்த ஒரு கேள்வி, நீங்க அரசியலுக்கு வருவீங்களா? ஏன்னா நீங்களும் ஒரு நடிகர் தான்.
இல்லை சார், நமக்கு இப்போ அந்த எண்ணம்லாம் கிடையாது சார்.
இப்போதைக்கு இல்ல,
இப்போதைக்கு இல்லை சார்.
அது வரலாம் பின்னாடி.
அது ஏன் ஏன் என் ஜாதகத்தை என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது சார்.
உங்க ஜாதகத்துல என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது, அப்ப யாருக்கு தெரியும்?
ம் தெரியாது சார். படைத்த பிரம்மனுக்கு தான் சார் தெரியும்.
சரி சார், நேயர்களுக்கு நன்றி சொல்லி முடிங்க.
ம். இவ்வளவு நேரம் இந்த பேட்டி ப பார்த்து ரசித்த kuttyma tamil tv நேயர்களுக்கு,
எனக்கு எனக்கு சேர்த்து சொல்லுங்க.
kuttyma tamil tv நிறுவனர் manikandan சாரா, manikandan சார் அவர்களுக்கு, manikandan manikandan அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கம், நன்றி.
ஆமா, manikandan சார்லாம் இல்ல, manikandan சொன்னாலே போதும்.